வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவம்ங்கிற தலைப்பில் தொடர்ந்து சில சிறப்புகளை சொல்லும் பதிவுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது திருவாரூர் நன்னிலம் பக்கத்தில் இருக்கிற திருக்கண்ணபுரம். ஏற்கனவே இந்த திருக்கண்ணபுரத்து கோயிலை பற்றி ஒரு பதிவு உண்டு. இப்போ அங்கே சில விசேஷமான செய்திகள். சௌரிராஜ பெருமாள் கோயில் திருக்கண்ணபுரம். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் சௌரிராஜ பெருமாள் சௌரி முடி அணிந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இங்கே விபீஷணனுக்கு தனி சன்னதியும் இருக்கிறது. இது ஒரு மிக சிறப்பான செய்தி. ஏன்னா விபீஷணனுக்கு கோயிலா கேட்குறவங்க நிறைய பேர் உண்டு. ராமருக்கு துணை புரிந்த அனைவருக்கும் நம்ம மக்கள் மரியாதை செஞ்சுருக்கிறாங்கங்கிறது இதிலிருந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் சௌரிமுடி தரித்த சௌரிராஜ பெருமாள்ங்கிறதும் ஒரு விசேஷமான செய்தி. வாழ்க வளமுடன், நலமே சொல்க.